ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் அழியாமல் வாழும் போன்சாய் மரம். ஜப்பானிய மொழியில வந்து ஒரு தொட்டியில நடப்பட்டது என்று பொருள்படும் போன்சாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வந்து ஒரு வளமான வரலாற்றை வந்து கொண்டுள்ளதாம். போன்சாய் கலை பெரும்பாலும் வந்து ஜப்பானுடன் வந்து தொடர்புடையது என்றாலும் அது உண்மையிலேயே சீனாவில் தோன்றியது. அங்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பெஞ்சிங் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதாம். இயற்கையில் பெரிதாக வளர்க்கக்கூடிய மரங்களை வந்து திறமையான வந்து கத்தரிப்பு மூலம் வந்து அவற்றின் தண்டுகளால் வந்து கம்பிகளை சுற்றி கட்டுப்படுத்துவதன் மூலமும் உரிய அளவிற்கு வந்து வளர விடாது. அதாவது முதிர்ந்த மரங்களின் தோற்றத்தில் வந்து குள்ளமாகவும் பார்வைக்கு வந்து அழகாகவும் வந்து இருக்கும்படி வந்து சட்டிகளை வந்து வளர்க்கும் முறையை வந்து இந்த பொன்சாய் எனப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா சிறிய குறுக்கலான இலை உதிராத தன்மை கொண்ட மரம் மற்றது வந்து செடி வகைகள் பொன்சாய்க்கு மிகவும் உகந்தவைன்னு சொல்லலாம். கனிகள் மற்றது மலர்கள் கொடுக்கும் மரங்கள் மற்றும் செடிகளை வந்து பொன்சாய் செய்யும் போது வந்து அழகும் மதிப்பும் வந்து கூடுதலாக இருக்கும். பொன்சாய் மரங்களுக்கு வந்து போதுமான வந்து காற்றோட்டம் மற்றது வந்து தண்ணீரை தக்க வைக்கக்கூடிய நன்கு வடிகட்டிய மண் கலவை தேவைப்படுகிறதாம். வேர்கள், இலைகள், கிளைகள், தண்டுகள் மற்றது வேர்களை வந்து தவறாமல் வந்து கத்தரிப்பு போன்ற கவனிப்புகள் வந்து மரம் அதன் சிறிய தோற்றத்தையும் பெற உதவுமாம். மரத்தின் கிளைகளை வந்து விரும்பிய வடிவில் வந்து வளைக்க வந்து கம்பிகளை பயன்படுத்தலாம்னு சொல்லப்படுகிறது. பொன்சாய் மரங்களுக்கு முறையாக வந்து தண்ணீர் ஊற்றுதல், உரமிடுதல், கத்தரித்தல் மற்றது பூச்சி கட்டுப்பாடு போன்ற பராமரிப்பு முறைகளை பின்பற்றணுமாம். பொன்சாய் வளர்ப்பு வந்து ஒரு பொழுதுபோக்காக வந்து மகிழ்ச்சியையும் நிறைவையும் வந்து அற்புதமான இயற்கை உலகத்திற்கான ஒரு ஆழமான புரிதலையும் வந்து தருகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்சாய் மரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.